12 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மாபெரும் ஆர்ப்பாட்டம். திருவள்ளூர் மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் ஒட்சா கூட்டமைப்பு ஒட்சா ஊராட்சி பணியாளர் சங்கம் சார்பாக தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள், சுகாதார ஊக்குநர்கள், தூய்மை காவலர்கள், VPRC கணக்காளர்கள் மற்றும் ஊராட்சி பணியாளர்கள் சங்கங்களின் வாழ்வாதார 12 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
அமைப்பு, அதாவது ஓட்சா ஊராட்சி பணியாளர்கள் சங்கம் சார்பில் இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக என்றால், அதாவது கடந்த ஜனவரி மாதம் தூய்மை பாரத இயக்கம் திட்டத்தின் கீழ் பணியாற்றும் சுகாதார ஊக்குநர்களுக்கு ரூபாய் 2000 தொகுப்பூதியம் வழங்கி சென்னை ஊரக வளர்ச்சி இயக்குனர் ஆணையிட்டார். அந்த ஊதியம் அனைத்து மாவட்டங்களிலும் வழங்கப்பட்ட நிலையில் திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகமானது அந்த ஊதியத்தை வழங்காமல் இழுத்தடித்து வருகிறது. அதாவது ஜனவரி மாதம் முதல் சுமார் 6 மாதம் 12,000 ஊதியம் இந்த ஊழியர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இவர்கள் சுமார் 10 ஆண்டுகளாக ஒரு ரூபாய் கூட ஊதியம் வாங்காமல் சுகாதார பணிகளை ஊராட்சிகளில் நிறைவேற்றியவர்கள். எவ்வளவோ விஞ்ஞான முன்னேற்றம் ஆன இந்த நிலையில் தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள், சீருடைகள் முறையாக வழங்கப்பட வேண்டும் என்று திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் நிர்வாகத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நிறைய OHT operator, அதாவது மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் மாதம் 250 ரூபாய் வழங்கும் ஒரு கொடிய நிலை இந்த மாவட்டத்தில் நிலவுகிறது. ஒரு மாதத்திற்கு 250 ரூபாய் சம்பளம் வாங்குவது உலகத்திலேயே இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும்தான் இருக்கும். இதனை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கண்காணித்து அவர்களுக்கான ஊதியத்தை அதிகப்படுத்த வேண்டும். சுகாதார ஊக்குநருக்கான ஊதியத்தை உடனே வழங்க மாவட்ட நிர்வாகம் ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்பதற்காக தான் ஓட்சா கூட்டமைப்பு சார்பில் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.